கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட நம்மளுக்கு நேற்றைய தினத்தில் நடுஇரவு ஜெபம் இருந்தது. கர்த்தர் கிருபையாய் அருமையாய் நடத்தினார். அருமையான தேவ செய்தி கேட்டோம். நிறைய காரியங்களுக்காக நம்ம ஜெபித்தோம். இன்னும் கூட நம்மளுக்கு வந்து ஜெபிக்கணும் அப்படிங்கிற வாஞ்சி தான். பாருங்கள், ஜெபிக்க ஜெபிக்க நம்மளுக்கு இன்னும் ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் வருது. போதும் அப்படின்ற ஒரு நிறைவு வரல. அந்த நிறைவு வராது. யா நம்ம நமக்கு வந்து எப்போ வந்து போதும் நான் அவ்வளோதான் முடிச்சிட்டேன் அப்படின்ற நிறைவு நம்மளுக்கு வந்தால் நம்ம அலர்ட் ஆகணும். பின்மாற்றத்தின் காரியங்கள் வந்து நம்மளுக்கு தொற்றிக்கொள்ள ஆரம்பிக்குது அப்படின்னு. அப்போ போதும் என்கிற அந்த காரியம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்துடவே கூடாது. இன்னும் கொஞ்சம் ஜெபிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆண்டவரை பற்றி அறிஞ்சு கொள்ளணும், இன்னும் கொஞ்சம் ஓடணும், இன்னும் கொஞ்சம் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அனல் வந்து நம்மளுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை தான் பரிசுத்தவான்கள் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆவியிலே அனலாக இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அப்போ நம்ம அனல் குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப என்ன ஆயிரும் அப்படின்னா, நம்மளால் ஊழியத்தை நல்லா செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாயிரும். ஒருவேளை மற்றவர்கள் நினைக்கலாம், உலகத்தில் இருக்கிற சிலர் நினைக்கலாம், இந்த கிறிஸ்தவங்களுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்படி அல்ல பிரியமானவர்களே, ஊழியம் செய்வதற்கு ஊழியத்தை நம்ம கையில் எடுத்தோமானால் நம்மை சுற்றி பாருங்கள். இப்போ நான் அந்த மீட்டிங்குள்ளே வந்து உட்கார்ற வரைக்கும் சில காரியங்கள், சில கமிட்மெண்ட்ஸ், சில பிஸியான காரியங்கள் அப்படியே தான் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் கிருபையா அந்த நேரம் ஆக ஆக அப்படியே எனக்குள்ள ஒரு அலர்ட், ஐயோ நம்ம வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த காரியத்தை யார் நம்மளை நடத்துறது அப்படின்னா, ஆண்டவர் தாமே தயவுள்ள அந்த விரு விருப்பத்தையும் எண்ணத்தையும் தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் நம்மளை ஏற்படுத்துகிறார். அப்போ என் பொண்ணு சொன்னா, பாப்பா அம்மா ரொம்ப டைம் ஆயிடுச்சுமா, என்ன பண்ணுறது, நான் இது பண்ணல அம்மா. என்னம்மா கலப் ஆண்டவர்கிட்ட நீ சொல்ல முடியுமா, என்ன ஒரு அரை மணி நேரம் மறந்துடுங்கன்னு சொல்லி சொல்லிட முடியுமா? நான் ஒரு வேளை தப்பு பண்ணிட்டேன் போல இருக்குல்ல, நேற்று கூட நடுஇரவு ஜெபம் இருந்துட்டு சரி நம்ம அடுத்த வாரம் வச்சிருக்கலாம்ல, இந்த வாரம் அப்படியே இது பண்ணிடலாமா, அவள் என்ன சொல்கிறேன்னு கேட்குறக்காக நான் அவகிட்ட சொல்கிறேன் பாப்பாட்ட. பாப்பாவும் நம்ம கூட தான் இருக்கா லைனில், ஷேர்லின்ற ஐடியில். ம் அப்படியாம்மா, அரை மணி நேரம் தான்மா இன்னும் இருக்குது. அப்போ ஆண்டவர்கிட்ட என்ன கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மறந்துடுங்கன்னு சொன்னால் என்ன ஆகும் நம்ம நிலமை கொஞ்சம் நினச்சி பாருங்க. கலப்பையின் மேல் கை வைத்து திரும்பி பார்க்கக்கூடாதுமா அப்படின்னு. கர்த்தர் நல்லவர். அப்போ இப்படி தான் ஆவியிலே நம்ம அனலாக இருக்கணும். இப்பொழுதும் இன்றைய நாளில் சில உங்களுடைய உற்சாகத்துக்காக, நம்மை ஒவ்வொருவரையும் நம்ம உற்சாகப்படுத்துகிறதுக்காக இந்த காரியத்தை நான் உங்களோட கூட ஷேர் பண்ணிட்டேன். கர்த்தர் நல்லவர். இப்படி தான் நம்ம ஓடணும். கமிட்மெண்ட்ஸ் நிறைய நமக்கு இருக்கும். ஊழியம் செய்கிறவங்களுக்கு அதிகமான பாடுகள் உண்டு. அவர்களுக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும். அந்த காரியங்களுக்காக ஜெப உதவி தான் மிக பிரதானமான முக்கியமான உதவி. இப்பொழுதும் நம்ம தியானிக்க போகிற அந்த வார்த்தை போக்காடு. காலையில் வரைக்கும் எனக்கு தெரியாது பிரியமானவர்களை, என்னத்தை நம்ம கொடுக்கறது, என்ன வசனத்தை. இது வந்து பத்தொன்பதாவது பைபிள் ஸ்டடி கிளாஸ். இன்னைக்கு நம்ம பார்க்கிறது பத்தொன்பதாவது பைபிள் ஸ்டடி. அப்போ அநேகர் நீங்கள் வந்து முதல் இரண்டாவது அந்த கா கிளாஸில் நீங்கள் கலந்து கொள்ளாமல் இருக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பிடிஎஃப் அது ஃபைல் இருந்துச்சுன்னா அநேகமாக வந்து அது அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் நான் உங்களுக்கு மறுபடியும் அதை நான் எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விடுறேன். கர்த்தர் நல்லவர். காலையில் வரைக்கும் எனக்கு தலைப்புகள் கொடுக்கப்படலை. ஒரு சாயங்காலத்துக்கு மேலே தான் இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார்.
போக்காடு என்கிற காரியத்தை குறித்து. இந்த போக்காடுனா என்ன, இந்த போக்காடு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிற சில கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த போக்காடை குறித்து எங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இந்த போக்காடு அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்திற்கு நேராக உங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்க. எல்லாரும் பைபிள் ஸ்டடிக்கு நம்ம வந்திருக்கிற நாம ஒரு நோட் எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா நம்ம எழுதி வச்சுட்டோமானால் நம்ம கேட்பது நல்லது தான், ஆனாலும் எழுதி வைக்கும் போது நம்ம இருதயத்திலே அது பதிந்து விடும். அதனால தான் சின்ன பிள்ளைங்க முதல் கொண்டு டீச்சர் சொல்லுவாங்க, நீங்கள் எழுதிக்கோங்க எழுதிக்கோங்க, எழுதுறது ரொம்ப நல்லது. லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்திற்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்ளலாம். அதில் பாருங்க, ஐந்தாவது வசனத்திலிருந்து சில காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லேவியராகமமே என்ன அப்படின்னா, இந்த பலிகள்னா என்ன, இந்த பாவ நிவாரணத்துக்கு எந்தெந்த பலிகளை செலுத்தலாம், பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, பலிகளை பற்றி நிறைய காரியங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது அது சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே அதை விட்டுட்டு போயிடுவாங்க. டெய்லி பைபிள் ரீடிங் படிக்கும்போது இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகக்கூடிய அந்த காரியங்களை கூட நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் பாருங்கள், இந்த பலிகளுக்கு பின்னாடி மிகப்பெரியதான ரகசியங்கள் உண்டு. ஒவ்வொரு பலிகளையும் நம்ம அதை தனி ஒரு காரியமாக பார்த்தோமானால், ஓ, இந்த பலிகளில் இவ்வளோ காரியங்கள் இருக்கா, இந்த பலிகளுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மறைப்பொருள்கள் இருக்கா, இவ்வளோ ஒரு காரியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஆச்சரியத்தால் நம்ம ஆச்சரியப்பட்டுருவோம். அப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. நமக்கு நல்லா தெரியும், ஒருத்தன் வந்து பாவம் செய்வானானால், பாவம் செஞ்சால் அவன் என்ன பண்ணணும், பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே அவன் என்ன செய்யணும், அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி ஆசாரியன்கிட்ட போய் சொல்லி அவன் வெள்ளாட்டுக்கடாவையோ ஆட்டுக்கடாவையோ காளையையோ இல்லை அவனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி புறா குஞ்சுகளையோ செலுத்தி அந்த பாவத்திலிருந்து அவன் வெளியே வர்றதுக்காக அந்த காரியங்களை வந்து அவன் செய்யணும். இதுதான் வந்து அன்றைய நாட்களிலே லேவியர்களுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த பிரமாணமாக கட்டளையாக இருந்தது. ஏன்னா ஆண்டவர் சொன்னார், மோசேயை கொண்டு இந்த பிரமாணங்கள் எழுதப்பட்டது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இதுதான் தீர்மானம். ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால், அவன் பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டுமானால் ஒன்று நடக்கணும். என்ன நடக்கணும் அப்படின்னா இரத்தம் சிந்தப்படணும். அது இல்லாம பாவ மன்னிப்பே கிடையாது. அதற்காக தான் இந்த பலிகள் பலிகள் பெருக பெருக, பாவங்கள் பெருக பெருக, பலிகள் பெருகி பெருகி இப்படியே சூழ்நிலைகள் போய்கொண்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசேயை கொண்டு ஆண்டவர் வந்து சில நியமங்களை பிரமாணங்களை அப்படியே ஆண்டவர் கொடுப்பார். நிறைய காரியங்கள் உண்டு. இன்னைக்கும் அதை கை கொண்டு வருகிறாங்க. தேரா அப்படிங்கிற சட்டங்கள் அவர்களுக்கு. இந்த பஞ்சாகமமும் தான் யூதர்களுக்கு அவர்களுக்கு கண்கள் போல. அவர்கள் என்ன பண்ணிக்குவாங்களாம் பாருங்க, அவங்களுடைய வீட்டு நிலைவாசல் படியில ஒரு சின்ன அட்டை மாதிரி அதை வந்து மாட்டிக்குவாங்களாம். அதுக்கு நல்ல ஒரு சமீபத்தில் நான் அந்த காரியங்கள்லாம் வந்து லேர்ன் பண்ணேன். அதுக்கு ஒரு பெயரை சொல்லி அவங்க வீட்டு வாசல் நிலைப்படியிலேயே அது இருக்குமா.
நெற்றியில கட்டிக்குவாங்களா அந்த காரியங்கள். அவங்க ஒரு சின்ன பெட்டி மாதிரி அதுக்குள்ள வச்சுக்குவாங்களா. இன்றைக்கு யூதர்கள் அந்த பழக்கத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பலிகள், இவ்வளவு பிரமாணங்கள், இவ்வளவு காரியங்கள் அவர்களை சுற்றி சுற்றி இருந்தது. அதனாலதான் பாருங்க, இயேசுவை மேசியாவா ஏற்றுக்கொள்ள பயங்கரமான தடுமாற்றங்கள், பயங்கர தடுமாற்றங்கள். தேறின வேத பாரகனாகிய எஸ்ரா, நம்ம படிப்போம்ல நெகேமியாவில் எஸ்ராவில், தேறின வேத பாரகனாகிய எஸ்ரா. எஸ்ராட்ட போய் கேட்டால் தெரியும், எஸ்ராவை கூப்பிடுங்கப்பா, இந்த மாதிரி பண்ணிட்டான், என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம். எஸ்ரா, மோசேயுடைய காலத்துக்கு பின்னாடி எஸ்ரா, இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. லேவியர்கள், ஆசாரியர்கள். அவங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது. மோசே முன்னாடி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீளமாக ஒரு லைன் நிற்குமா. எத்திரோ பார்க்குறாரு, அவருடைய மாமனார் பார்க்குறாரு, என்னப்பா இது மோசே, ஒருத்தனால பாரத்தை சுமக்க முடியாது மோசே, வேண்டாம், உங்களால் தாங்க முடியாது. பாருங்க, வேதாகமத்தில் சில கேரக்டர்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக அருமையாக இருக்கும். அவங்களுடைய காரியங்களை படிக்க படிக்க அப்படியே அதற்குள்ளே நம்ம மூழ்கிடுவோம். அப்படிதான் ஒரு மாமனாரும் மருமகனும் இவ்வளோ லவபிளாக இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா, அது உதாரணம் யார் சொல்லலாம் அப்படின்னா மோசேவும் மோசேயுடைய மாமனாரும் தான். எவ்வளவு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப் அது, ரொம்ப அழகான. அப்படியே மாமனார் வந்து அழகாக தன்னுடைய குடும்பத்தை அப்படியே கூட்டிகிட்டு வருவார், தன்னுடைய பிள்ளையையும் மகனையும் கூட்டிகிட்டு வருவார், பார்ப்பார். மோசேக்கு ஆண்டவர் செய்த அந்த அதிசயமெல்லாம் கேட்டுட்டு ஒரே பயங்கரமான சந்தோஷம். எத்திரோவுக்கு அப்பா உங்கள் தேவன் தான் பெரிய தேவன், ரெண்டு பேரும் அப்படியே கான்வர்சேஷன் பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். சுவாரஸ்யமான காரியங்கள் வேதத்தில் நிறைய காரியங்கள் இருக்குது. அப்போ அவர் சொல்கிற அந்த ஆலோசனை, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வரலாம். அவர் சொல்கிற ஆலோசனை என்ன அப்படின்னா, இவ்வளோ நேரம் பண்ண முடியாது மோசே அப்படின்னோன்னா சில நூற்றுக்கு அதிபதிகள், ஆயிரத்திற்கு அதிபதிகள் அப்படியே தலைவர்களை ஏற்படுத்தி அந்த காரியங்கள் அப்படியே ஒழுங்காக அப்படியே போகுது. அப்போ பலிகள், பிரமாணங்கள், காரியங்கள் அப்படியே காரியங்கள் போகிறது. இந்த பழைய ஏற்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு சில பேர் சொல்கிறாங்க, சில ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாடெலாம் முடிஞ்சிருச்சுங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம், அதெல்லாம் நீங்கள் படிக்கவே வேண்டாம், அதெல்லாம் தூக்கி மூலையில் வச்சுருங்க, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னா அப்படி அல்ல பிரியமானவர்களே. ஆண்டவர் சொன்னார், வேதத்தின் ஒரு உறுப்பும் அது உள்ள ஒரு எழுத்தும் அது அழிந்து போகாது, மாறாது, மாறாத நித்திய பிரமாணத்தை எழுதி கையில் கொடுத்துருக்கிறாரு. அப்போ அது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை ஏன் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுக்கணும்? அப்படி அல்ல, எல்லாமே நம்மளுக்கு வேணும். இந்த பழைய ஏற்பாடு என்ன அப்படின்னு சொன்னால் புதிய ஏற்பாட்டுடைய ஒரு நிழல், ஒரு ஷேடோ. அது அப்படியே நம்ம பா பார்க்குறோம் அப்படின்னா அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய உண்மை எங்கே பார்க்கலாம்னா புதிய ஏற்பாட்டில் பார்க்கலாம். நம்மளை பாக்கியம் பெற்ற ஜனங்கள், பாக்கியம் பெற்ற ஜனங்கள். எப்படி இதைய சொல்கிறேன், எப்படி சிஸ்டர் நீங்கள் இதைய சொல்கிறீங்க அப்படின்னா பாருங்கள், எபிரேயர் பதினொன்று கடைசி வசனம் அழகாக சொல்லும், அவர்கள் எல்லாம் நம்ம இல்லாமல் பூரணராகாதபடிக்கு. நம்ம இல்லாமல் அவங்கெல்லாம் யாரு, அவங்கெல்லாம் யாரு? அந்த பட்டியலை படிச்சு பாருங்க, எபிரேயர் பதினொன்றுல விசுவாச வீரர்களுடைய பட்டியல்கள் பூரா நம்ம முற்பிதாக்கள் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, வாளால் அறுப்புண்டார்கள், ஸ்திரீகள் சாகு கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழும்ப பெற்றார்கள், கல்லெறியுண்டார்கள், உபத்திரவங்களுக்கு அகப்பட்டார்கள், மிருகங்களுக்கு இரையானார்கள், அநேக காரியங்கள். இவர்களெல்லாம் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதன்றி நமக்கு முன் வைத்தார். என்ன அது? அதுதான் இயேசுவின் ரத்தம். அப்போ இங்கே இந்த போக்காடை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த போக்காடு ஒன்றின் நிழலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்ன அப்படின்னு. இப்போ நான் சொல்ல சொல்ல நீங்கள் அந்த அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நீங்கள் வந்திருப்பீங்க, எதை குறித்து சொல்கிறாங்க அப்படின்னு. ஐந்தாவது வசனம் பாருங்கள், நான் வாசிக்கிறேன், கவனித்துக் கொள்ளுங்க. லேவியராகமம் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து நான் படிக்கிறேன், கவனிங்க. இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடத்திலே பாவ நிவாரண பலியாக இரண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் சர்வாங்க தகன பலியாக ஒரு ஆட்டுக்கடாவையும் வாங்க கடவன். பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையை சேர பண்ணி அந்த இரண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சன்னதியில் நிறுத்தி அந்த இரண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து கர்த்தருக்கென்று ஒரு சீட்டும் போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டு கடாவுக்கென்று ஒரு சீட்டும் போட்டு ஒரு சீட்டும் போட்டு கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டுக்கடாவை பாவ நிவாரண பலியாக சேர பண்ணி போக்காடாக விடப்பட்ட சீட்டு விழுந்த வெள்ளாட்டுக்கடாவை அதை கொண்டு பாவ நிவர்த்தி உண்டாக்கவும் அதை போக்காடாக வனாந்தரத்திலே போக விடவும் கர்த்தருடைய சந்நிதியில் உயிரோடே நிறுத்தி. அப்ப இங்கு ரெண்டு வெள்ளாட்டுக்கடா ஆரோன் கேட்டு வாங்குறான். ஒரு காரியம் நடக்கிறது. வருஷந்தோறும் வருஷாந்தரம் வருஷந்தோறும் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பாவங்களுக்காக ஆசாரியனிடத்தில் அந்த பலிகள் ஏறெடுக்கப்படும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க செஞ்ச பாவத்துக்காக உடனே உடனே பலி செலுத்திடுறாங்க, அதை கேர் பண்ணிடுறாங்க, வந்துடுறாங்க. சில பேர் பேதைகளாக அவங்க வந்து அப்படியே இருப்பாங்க. அதனால அவங்க செஞ்ச காரியமெல்லாம் நிவர்த்தி செய்யப்படணும்னு சொல்லிட்டு மோசேயால் ஒரு பிரமாணம் ஆண் கர்த்தரால் கொடுக்கப்படுகிறது. அதை எழுதி வைக்கிறார் மோசே. என்ன காரியம் அப்படின்னு சொன்னால், அவங்க என்ன செய்யணுமா, லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே, லேவியராகமம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் நான் வாசிக்கிற கவனிங்க. ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே சுதேசியானாலும் உங்களுக்குள் தங்கும் பரதேசியானாலும் தங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்துவதும் அன்றி ஒரு வேலையும் செய்யாமல் இருக்க வேண்டும். இது உங்களுக்கு நித்திய கட்டளையாய் இருக்க கடவது. கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் பாவமெல்லாம் நீங்கி சுத்திகரிக்கப்படும்படி அந்நாளில் உங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும். உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள், அதிலே உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த கடவீர்கள். இது நித்திய கட்டளை. எல்லாருடைய பாவங்களுக்காகவும், அவன் சுதேசி ஆனாலும் சரி பரதேசி ஆனாலும் சரி, எல்லாத்துக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யப்படுகிறதான ஒரு நாள். சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு நாள் அந்த நியமித்து ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே.
ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறாங்க. என்ன காரியம் அப்படின்னா, ஒரு காளை, ரெண்டு வெள்ளாட்டுக்கடா. அந்த காளை எதற்கு? அது ஆசாரியனுடைய அந்த குடும்பத்திற்காக, ஆசாரியனுக்காக, அவனுடைய பாவங்களுக்காக. அது ரைட், அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு வெள்ளாட்டுக்கடா. அந்த ரெண்டு வெள்ளாட்டுக்கடாவுக்கு சீட்டு போடுறாங்க. ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுமா ஷெர்லி, ஸ்க்ரீன் ஷேர் பண்ணு. ரெண்டு வெள்ளாட்டுக்கடா. அது என்ன ரெண்டு ரெண்டு வெள்ளாட்டுக்கடா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு வெள்ளாட்டுக்கடாவை என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, கர்த்தருக்கென்று ஒரு வெள்ளாட்டுக்கடாவை நேர்ந்து கொள்கிறாங்க. இன்னொரு வெள்ளாட்டுக்கடாவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதை போக்காடாக பண்ணுறதுக்காக நேர்ந்துக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு வெள்ளாட்டுக்கடாவையும் இதுக்கு சீட்டு போடுறாங்க. எது வந்து கர்த்தருக்கானது, எது வந்து போக்காடாக விடப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வெள்ளாட்டுக்கடாவை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அப்போ ஒன்று அது கர்த்தருக்காக. அது என்ன பண்ணப்படுகிறது அப்படின்னு சொன்னால், அது வந்து பலிபீடத்திலே கொல்லப்படுகிறது. அந்த கர்த்தருக்கென்று அது நியமிக்கப்பட்ட அந்த வெள்ளாட்டுக்கடா என்ன படி ப பண்ணப்படுகிறது அப்படின்னா, பதினோராவது வசனத்திலிருந்து படிக்கிற கவனிச்சு கொள்ளுங்க. பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படி தன்னுடைய பாவ நிவாரணத்துக்கான காளையை கொண்டு வந்து அதை கொன்று, காளை ஆரோனுடைய அந்த வீட்டாருக்காக பாவ நிவர்த்தி. கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தழலினால் தூப கலசத்தை நிரப்பி பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்திலே தன் கைப்பிடிகள் நிறைய எடுத்து திரைக்கு உட்புறமாக கொண்டு வந்து தான் சாகாதபடிக்கு தூப மேகமானது சாட்சி பெட்டியின் மேல் இருக்கும் கிருபாசனத்தை மூடத்தக்கதாக கர்த்தருடைய சந்நிதியில் அக்கினியின் மேல் தூப வர்க்கத்தை போட கடவன். பின்பு சில காரியங்கள், சில பிரமாணங்கள், காளையோட ரத்தத்தை எடுத்து என்னென்ன பண்ணணும், கிருபாசனத்துக்கு முன்பாக ஏழு தரம் தெளிக்கணும், இந்த மாதிரி நியமங்களெல்லாம் அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ நம்ம பைபிள் ஸ்டடி கிளாஸ் அப்படிங்கும் போது மெசேஜை போல் அல்ல, இந்த காரியங்களை நம்ம வந்து கற்றுக்கொள்ளும் போது ஒருவேளை நம்மளுக்கு அது வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாதது போல் தோன்றினாலும் இதை நம்ம வந்து விளக்கமாக கற்றுக்கொள்ளும் போது அதனுடைய கருத்தை நம்ம அதிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இந்த காளையை இந்த மாதிரி ப்ரொசீஜரெல்லாம் பண்ணி ஆரோன் பண்ணுறாரு. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, பாவ நிவர்த்திக்காக அந்த இருக்கிற அந்த ஒரு வெள்ளாட்டை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதே போல் காளையை எப்படி அவர் பலிபீடத்தில் கொன்னாரோ அதே போல் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த பாவத்துக்காக கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த ஒரு கடா இருக்கு இல்லையா, அந்த கெடாவை என்ன பண்ணுறாங்கன்னா பலிபீடத்தில் கொன்று அதே போலவே கிருபாசன தண்டையிலே ஏழு தரம் தெளித்து அதனுடைய ரத்தத்தை அந்த மாதிரி காரியங்களை பண்ணுறாங்க. ஆனால் போக்காடாக விடப்படுகிறதான அந்த காரியங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், பாருங்க, இருபதாவது வசனத்திலிருந்து நான் படிக்கிறேன். அவன் இப்படி பரிசுத்த ஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் பிராயச்சித்தம் செய்து தீர்ந்த பின்பு உயிரோடு இருக்கிற வெள்ளாட்டுக்கடாவை சேர பண்ணி அதன் தலையின் மேல் ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து, ஆரோன் ரெண்டு கைகளையும் தலையின் மேலே வைக்கிறார். ஒரு ஆடு போக்காடாக விடப்படுகிறது. இது என்ன? கர்த்தருக்கென்று ஒரு ஆடு கொல்லப்படுகிறது, ஒரு ஆடு போக்காடாக விடப்படுகிறது. இரண்டு ஆடுகள், அந்த இரண்டு ஆடுகளுமே எதற்காக? இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற ஒரு பாவ நிவாரண ஒரு பலியாக அது நிற்கிறது, குற்ற நிவாரண பலியாக அது நிற்கிறது. அதை ஒரு ஆட்டை பலிபீடத்தின் மேல் கொன்னுட்டாங்க, முடிஞ்சது.
அடுத்த ஆடு தலையின் மேலே ஆரோன் தன் ரெண்டு கைகளையும் வைத்து இஸ்ரவேலுடைய அத்தனை பாவங்களையும் கூறி அப்படியே எல்லாரும் அறிக்கை பண்ணுறாங்க. உங்களுடைய பாவங்களெல்லாம் சொல்லுங்கள், இந்த வருஷத்தில் நீங்கள் என்னென்ன காரியத்தை செய்தீங்க. வருஷந்தோறும் இந்த காரியம் நடக்கிறது. வருஷந்தோறும் இந்த இரண்டு வெள்ளாட்டு கெடாவுக்கு பதிலாக இந்த இரண்டு வெள்ளாட்டு கெடா நல்லா நம்ம பார்க்கிறோம். இரண்டு வெள்ளாட்டு கெடா, இந்த இரண்டு வெள்ளாட்டு கெடாக்களும் செய்து முடித்த அந்த காரியத்தை ஒரே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, உலக தோற்றத்திற்கு முன்பே அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக ஒரே தரம் ஒரே தரம் ஒரே தரம் நம்முடைய இயேசு செய்து முடித்தார். நம்முடைய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். ரெண்டு ஆட்டுக்கடா தேவைப்பட்டது, ரெண்டு தேவைப்பட்டது. ஒன்று அது பலிபீடத்தின் மேல் கொல்லப்பட்டது. இதுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. ரெண்டு தலைகளையும் ரெண்டு சாரி ரெண்டு கைகளையும் தலையின் மேலே வைத்து எல்லா கிருமத்தையும் அது மேலே சுமத்தி அந்த ஆட்டை என்ன பண்ணுறானா, அந்த ஆட்டை என்ன செய்கிறாங்களா பாருங்க. அந்த வசனம் மிக தெளிவாக இருபத்தி ஓராவது வசனம், லேவியராகமம் பதினாறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம். அதன் தலையின் மேல் ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து அதன் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டு கெடாவினுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்கான ஆள் வசமாய் வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட கடவன். வனாந்தரத்திலிருந்து வருகிற இவர் யார்? இவர் யார்? வனாந்தரத்திலே தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வருகிற இவள் யார்? சூலமித்தியாளை பார்த்து, சபையை பார்த்து அந்த உன்னத பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சூலமித்தியாளை பார்த்து அங்கே பாடுகிறாங்க, கன்னியர்கள் பாடுகிறாங்க, எருசலேம் குமாரத்திகள் பாடுகிறாங்க. எருசலேம் குமாரத்திகள் கன்னியர்கள் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கிறது. கன்னியர்களுக்கு தொகையில்லை, ஆனால் அவருக்கு பிரியமானவளோ ஒருத்தியே. ஆமா, சபை ஆண்டவருக்கு கன்னிகையாக இருக்கிறது. கன்னிகை, ஸ்திரீ என்று பதங்கள் எங்கெங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அது சபையை குறிக்கிறது. சபை எப்படி வருகிறது? வனாந்தரத்திலே தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வருகிற இவள் யார்? ஏன் வனாந்தரத்துக்கு போனாரு? நேசர் எதற்கு வனாந்தரத்துக்கு போனாரு? போக வேண்டிய காரியம் என்ன? அவர் நேசர் அல்லவா? அவருக்காக நேசப்பாட்டு பாடப்பட்டதல்லவா? என் ராஜாவை குறித்து நான் பாடின நேசப்பாட்டு என்று தாவீது எழுதுகிறானே, சங்கீதம் நாற்பத்தி ஐந்திலே அந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். அழகாக எழுதப்படுகிறது. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். கவிதை பாடப்பட வேண்டியவர், உயர்த்தப்பட வேண்டியவர், துதிக்கப்பட வேண்டியவர் ஏன் வனாந்தரத்திற்கு போனார்? வனாந்தரத்திற்கு போகிற வேண்டிய முகாந்திரம் என்ன? எதற்காக அவருக்கு அந்த வனாந்தரம்? ஆண்டவர் சோதிக்கப்படும்படி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு ஏன் போகணும்? எதற்காக கொண்டு போகப்பட்டார்? வனாந்தரம் எதற்காக? வனாந்திர பாதை எதற்காக? இன்றைக்கும் நமக்கு ஒரு வனாந்திர பாதை உண்டு. அதை நாம் அதை நாம் கடக்கும்படியாய் அவர் வனாந்தர பாதைக்கு போனார். போக்காடாக போக்காடாக. இதை தான் தெளிவா யோவான் சொல்லுவார். யோவான் மிக அழகாக சொல்லுவார், இதோ இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு ஆட்டுக்குட்டி இதோ வந்துருச்சு. யோர்தான் நதிக்கரையில் அப்படியே எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. பெற்றுக்கொள்றவங்க கிட்ட அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? ஒரு கோபம் வருது. சங்கீதம் ரெண்டுல எழுதப்பட்டிருக்கிற அந்த கோபம் குமாரனுடைய கோபம். அது சாதாரணமான கோபம் அல்ல. குமாரனுடைய கோபம் தான் இருக்கிறதுலே பெருசு. அந்த குமாரனுடைய கோபம் வெளிப்பட்டா அவ்வளவுதான். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம். இன்னைக்கு அவருடைய கோபம் பற்றி எரிகிற நாட்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் பார்த்தீங்களா? உண்மை, அதாவது எழுத்தின்படியே அப்படியே அந்த கோபம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எழுத்தின்படியே மத்தேயு இருபத்தி நாலிலே சொல்லப்பட்டதான அந்த காரியங்கள் சம்பவிக்கிறது. அதே போல எழுத்தின்படியே லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆரம்பித்து நியூயார்க்கில் அப்படியே அது கலிஃபோர்னியாவில் அது அப்படியே காட்டுத்தீ, பயங்கரமாக அணைக்க முடியாத ஒரு காட்டுத்தீ. அது நம்ம பார்த்தோம் இல்லையா? குமாரனுடைய கோபம் தான் இருக்கிறதுலையே பெருசு. அப்படியே யோவான் சொல்றாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. உலகத்தின் பாவம்லாம் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இஸ்ரவேல் பாளையத்திற்குள்ள அவங்க தஞ்சமா வந்து அடைக்கலமா வந்த சுதேசிக்கும் பரதேசிக்கும் ஒரு பிரமாணம் அங்கே கொடுக்கப்பட்டது. ரெண்டு வெள்ளாட்டு கடா அங்கே தீர்மானிக்கப்பட்டது. ஒன்று கர்த்தருக்கென்று கொல்லப்பட்டது, ஒன்று பாளையத்திற்கு புறம்பே. அது அப்படியே வனாந்தரத்துல ஒரு ஆள்வசமாய். அந்த ஆள் பாருங்க, வனாந்தரம் நினைச்சு பாருங்க. அந்த வனாந்தரம் எங்க இஸ்ரவேல் பாளையத்திற்கு பக்கத்துல இருக்குமா? இருக்காது. அந்த வனாந்தரத்துக்கு போகணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் நாள் ஆகும் அந்த வனாந்தரத்துக்கு போகிறதுக்கு. பாருங்க, ரெண்டு வெள்ளாட்டுக்கடா ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு வெள்ளாட்டுக்கடா கர்த்தருக்கென்று அது கொல்லப்பட்டது பலிபீடத்தில். அது எங்கேயுமே போகல, உள்ளேயே கொல்லப்படுகிறது. பாருங்க, இன்னொரு வெள்ளாட்டுக்கடா எல்லாருடைய அக்கிரமங்களை அப்படியே சுமந்து கொண்டு அது அப்படியே போகிறது. சிலுவையை சுமந்து கொண்டு போனார். எருசலேம் குமாரத்திகளே, எருசலேமுக்குள்ள ஆண்டவர் உள்ள வரும்போது பயங்கரமான வரவேற்பு அவருக்கு, பயங்கரமான வரவேற்பு. அப்படியே வஸ்திரங்களை விரிக்கிறாங்க, கழுதை கட்டவிழ்க்கப்படுகிறது, கழுதை கொண்டு வரப்படுகிறது, அதன் மேல் வஸ்திரத்தை போடுறாங்க, அவரை உட்கார வைக்கிறாங்க. ஆனால் அவர் எருசலேமுக்குள்ள வரும்போது அவர் முதலாவது அதை எப்படி வருகிறார்? அந்த எருசலேம் நகரத்துக்குள்ள வரும்போது ஒரு ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். ஆண்டவர் அழுகிறார், எருசலேமே எருசலேமே, உன்னால் உங்ககிட்ட அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளை கல்லெறிந்து கொலை செய்கிறவர்களை எத்தனை தரமோ உன்னை சேர்த்துக்கொள்ள ஆசையாக இருந்தேனே, உங்களுக்கோ மனதிராமல் போயிட்டு. ஆண்டவர் அழுவார். அதே வீதியில அதே வீதியில எந்த வீதியில ஓசன்னா ஓசன்னான்னு ஆண்டவரை அப்படியே துதிச்சு அப்படியே பயங்கரமாக கொண்டாடி போனாங்களோ அதே எருசலேமின் வீதியில இந்த ஆடு போக்காடாக எப்படி ஜனங்களுடைய அக்கிரமங்களை சுமந்து கொண்டு அப்படியே ஒரு ஆள்வசமாய் ஒரு ஆள்வசமாய் இந்த போக்காடு அப்படியே திரும்பி வரக்கூடாது. ஏன்னா வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான் முடிஞ்சுது. அதே போல் பெரிய கயிறெல்லாம் போட்டு அந்த ஆடை வந்து அப்படியே பயங்கரமாக அந்த ஆள்வசமாய் கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த வனாந்தரம் பக்கத்தில் இருந்திருக்குமானா இருந்திருக்காது. ஆராய்ச்சியாளர்கள் பைபிள் ஸ்காலர்ஸ் எழுதுறாங்க என்ன அப்படின்னா, அந்த எருசலேமிலிருந்து கொல்கொதா கபாலஸ்தலம் எனப்படுகிறதான அந்த இடம் ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் ஆன தூரமாமா அந்த தூரம். அதே போல் அந்த கொல்கொதா மலை நம்ம எல்லாருமே பார்ப்போம். அந்த அதாவது படங்களில் அதாவது காட்சிகளாக எடுத்திருப்பாங்க சித்தரித்து அந்த கா அந்த காரியங்களை பார்த்தாலும் சரி, அந்த இடம் எப்படி இருக்கும், மேடாக இருக்கும் அந்த அந்த இடம். அப்போ நகர வாசலுக்கு புறம்பே, எருசலேமுக்கு புறம்பே தான் அந்த கொல்கொதா இருந்தது. அதே போல இந்த போக்காடு ஒரு ஆள்வசமாய் ஒப்பு கொடுக்கப்பட்ட அக்கிரமங்களை சுமந்து கொண்டு, சிலுவையை சுமந்து கொண்டு ஆண்டவர் போனார். அக்கிரமங்களை சுமந்து கொண்டு அந்த போக்காடு ஒரு ஆள்வசமாய், ஏன்னா திரும்பி வந்துடக்கூடாது, உள்ள வந்துடக்கூடாது, அது அவ்வளவுதான். அது அப்படியே வனாந்தரத்திலே அப்படியே அது விடப்படும். அது வனாந்தரத்தில் திசை தெரியாத ஒரு இடத்துல, ஏன்னா வனாந்தரம் ஆள் குடியில்லாத ஒரு இடத்துல, குடியில்லாத ஒரு இடத்துல, வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடியில்லாத இடத்துல அதை கொண்டு போய் விட்டுருவாங்களா, வனாந்தரத்தில் கொண்டு போய் அதை விட்டுருவாங்களா. அந்த மாதிரி ஒரு இடத்துல அது போக்காடாக அது விடப்படும் வனாந்தரத்திற்கு. பாருங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம் அழகாக சொல்கிறது, அந்த வெள்ளாட்டுக்கடா அவர்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் தன்மேல் சுமந்து கொண்டு குடியில்லாத தேசத்துக்கு போவதாக. அவன் அந்த வெள்ளாட்டுக்கடாவை வனாந்தரத்திலே போக விட கடவன். போயிட்டு வந்தவனும் தன்னுடைய வஸ்திரங்களை தோய்த்து கழுவி அவனும் தன்னை சுத்திகரிக்க வேண்டும் என்று பிரமாணம் சொல்லுகிறது. அப்ப நமக்காக அவர் எப்படி பாடுகள் பட்டார். நம்மை விட்டு அவருடைய ஐம்பத்தி மூணு ஏசாயாவில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசனமாக எழுதுகிறார். இந்த ஏசாயா தீர்க்க தரிசனம் எப்போது எழுதப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து இந்த சிலுவையின் பாடுகளை அனுபவிப்பதற்கு எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஏசாயாவுக்கு வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. அழகாக எழுதுவார், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பித்தார். நம்ம மரிச்சு போய் கிடந்தோம். எதுல மரிச்சு போய் கிடந்தோம்? அக்கிரமத்துல, பாவத்துல, பலவிதமான காரியத்துல நம்ம மரிச்சு போய் கிடந்தோம். அதற்காக தான் இந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடா, அந்த இரண்டு வெள்ளாட்டுக்கடா செய்த அந்த காரியத்தை ஆண்டவர் தாமே ஒருவராக அவர் செய்து முடிக்கிறார். ஒருவராக.